வளகாப்பில் எங்கள் ஊர் சைடு செய்யக்கூடிய கட்டுச்சோறு ரொம்பவுமே ஃபேமஸுங்க. இது வந்து ரெண்டு மூணு நாள் ஆனாலும் கெடாது. ஏன்னா பொடி வந்து ஒன்று வறுத்து போட்டு பண்ணுவோம், அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. மெயினாக வளகாப்பு முடிஞ்சு போகிறப்ப இதை சாதத்தை நல்லா கட்டி கொடுப்பாங்க. அதனால தான் கட்டுச்சோறுன்னு எங்களுக்கு பேர் வந்து தெரியல. நாங்கள் வளகாப்புனாவே சும்மாவே அதை கட்டுச்சோறுனே தான் சொல்லுவோம். இப்போ அந்த கட்டுச்சோறுக்காக வந்து பொடி வறுக்கிறதுக்காக கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, மிளகு இதை நல்லா செவக்க வறுத்துக்கலாங்க. இது வந்து சிம்லேயே தான் வச்சு வறுக்கணும். இந்த பொடி போட்டு செய்யறதுனால மணம் அவ்வளோ நல்லாயிருக்கும். புளி ஏற்கனவே கால் கிலோ புளி சுடுதண்ணியில் ஊற வச்சு கையில் நல்லா பிசைஞ்சு வடிகட்டி எடுத்து வச்சுருக்குங்க. இப்போ அந்த கடலைப்பருப்புலாம் நல்லா செவந்துருச்சு. அடுத்தது வந்து எள், வெந்தயம், சீரகம் எல்லாமே ஒரு அரை டீஸ்பூனுக்கு மட்டும் சேர்த்திருக்கிறேங்க. அதுக்கப்புறம் காஞ்ச மிளகா, இதில் திரும்பவும் நான் மிளகாத்தூள் ஆட் பண்ணுவேன். இப்போ இது வந்து கா காஞ்ச மிளகாய் சேர்த்திக்கலாங்க. இது இந்த அளவுக்கு வறுபட்ட உடனே எடுத்துடலாம். இப்போ அடுத்தது மல்லி மட்டும் தனியாக வந்து நாம் அரைக்கணுங்க. மற்ற பொருள் எல்லாமே ஒன்றா போட்டு அரைச்சிக்கலாம். மல்லி வந்து தனியாக அரைச்சிட்டு அது வந்து சாதத்தோட ஃபஸ்ட்டு போட்டு கிளறிடணும். அதுக்கப்புறமா தான் பொடி வந்து நம்ம புளியோட சேர்த்து வேக வைக்கணுங்க. இப்போ அரைச்சதெல்லாம் பொடி பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ மல்லி மட்டும் தனியாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து அடுத்தது எதுக்குன்னு நான் சொல்கிறேங்க. இப்போ அந்த இதில் வறுத்ததெல்லாம் தனியாக எடுத்து வச்சாச்சு. இப்போ மல்லி மட்டும் தனியாக வறுத்து பொடியை தனியாக எடுத்து வச்சாச்சுங்க. இப்போ சாதத்தை வந்து நல்லா உதிரி உதிரியாக வடிச்சிக்கலாம். வடித்து நல்லா ஆற விட்டுடலாங்க. இப்போ புளி காய்ச்சலுக்காக ஆயில் விட்டுருக்கிறேன். இதில் கடுகு, காஞ்ச மிளகாய், பூண்டு, அதுக்கப்புறமா வேர்க்கடலை, கருவேப்பிலை, அதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. இது நல்லெண்ணெயையும் செய்யலாம். நான் வந்து நல்லெண்ணெய் சாதம் வந்து ஆனதுக்கப்புறமா அதில் விடுவேன். இதில் வந்து புளி வந்து கரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேங்க. ஏன்னா அதில் எப்படியும் அந்த ஓடெல்லாம் இருக்கிறதுனால நம்மளுக்கு புளி வந்து கா எப்பயுமே புளி காய்ச்சலப்ப அதை வந்து நான் வ வடித்து எடுத்துக்குவேங்க. இப்போ அந்த புளிக்கரைசலை ஊற்றிடலாம். கொஞ்சம் அந்த வேர்க்கடலையெல்லாம் வெந்ததுக்கப்புறமா புளிக்கரைசலை ஊற்றணும். இப்போ இதில் மிளகாத்தூளும் உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. இதில் பெருங்காயத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். பெருங்காயம் வந்து அந்த வறுக்கிறப்பையே கூட போடலாம். நான் வந்து இந்த டைமில் தான் போடுவேன். இப்போ இது நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். இப்போ வந்து பொடியை சேர்த்திக்கலாங்க. இப்போ அடுப்பை சிம் பண்ணிக்கலாம். இப்போ சிம் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக இது நல்லா கொதிச்சதுக்கப்புறமா வெல்லம் கொஞ்சம் சேர்த்திக்கலாங்க. கொஞ்சமாக சேர்த்தணும். அப்போ தான் அந்த புளிப்பு, உப்பு, அந்த காரம், அந்த இனிப்போட நல்லாயிருக்கும். இப்போ இந்த அளவுக்கு ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ வெல்லத்தை சேர்த்து நல்லா கிளறிக்கலாங்க. இப்போ சாதத்தை வந்து உதிரி உதிரியாக வடிச்சிட்டேன். இப்போ இதில் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துறேன். நல்லெண்ணெய் நல்லெண்ணெயில் கூட அதை பண்ணலாம். ஆனால் நான் வந்து இந்த மெத்தடில் பண்ணுவேன், ரொம்பவுமே நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் சேர்த்திட்டு அதுக்கப்புறமா மல்லி தனியாக அரைச்சி வச்சேன் பார்த்தீங்களா, அந்த பொடியை வந்து போட்டு நல்லா ஃபஸ்ட்டு கிளறிடணும். அதுக்கப்புறமா தான் நான் புளிக்கரைச்சலை விட்டு கிளறுவேன். இது வந்து ஒரு சமையல்காரர் வந்து செஞ்சாங்க, அதே மாதிரி பார்த்து தான் செஞ்சுருக்கிறேன். ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்குங்க.
இது வந்து ஒரு மூணு நாள் ஆனாலும் நம்ம வச்சுருந்தாலுமே நம்மளுக்கு கெடவே கெடாது. நல்லா அவ்வளோ நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ அந்த மல்லிப்பொடியை போட்டேன். இப்போ இதை நல்லா கிளறிக்கலாங்க. கிளறிட்டு இப்போ இந்த சாதத்துக்கு எவ்வளோ வேணுமோ கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிளறிக்கலாங்க. புளி சாதத்துக்கு அந்த புளி கரைச்சலை ஒட்டுக்கா கொட்டிட்டோம்னா நம்மளுக்கு அளவு தெரியாமல் போயிடும். இதில் அளவெல்லாம் கிடையாது. அதனால் இந்த சாதத்துக்கு எவ்வளோ வேணுமோ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம போட்டு கிளற கிளறவே தெரிஞ்சிடும். இப்போ அடுத்தது அந்த புளிக்கரைச்சலை போட்டு கிளறிட்டு நல்லா ஒரு தட்டு போட்டு கப்புன்னு மூடி வச்சிடலாங்க. இது வந்து மெயினாக அந்த கை படக்கூடாதும்பாங்க. அந்த கை வந்து நம்ம படாமல் நம்ம கிளறணும். இப்போ பாருங்கள், நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக தான் நான் போட்டு கிளறேன். லாஸ்ட்டாக போட்டு எல்லாம் அடி வரைக்கும் நல்லா கரண்டி விட்டு கிளறிட்டு தட்டு போட்டு மூடிட்டோம்னா மறுநாள் தான் இதை சாப்பிட்ணுங்க. இது அப்படியே இந்த கட்டுச்சோறை மட்டும் நாம் அன்னைக்கே செஞ்செல்லாம் சாப்பிட முடியாது. மறுநாள் சாப்பிட்றப்ப தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு அடுத்த நாள் இன்னுமே நல்லா இருக்குங்க. இதுக்கு ஒரு கத்திரிக்காய் பண்ணுவோம். கத்திரிக்காய் உருளைக்கிழங்கெல்லாம் வச்சு ஒரு பொரியல் பண்ணுவோம். ரொம்பவுமே சூப்பராக இருக்கும் இதனோட வச்சு சாப்பிட்றதுக்கு. அது தேங்காய் வந்து பல்லு பல்லாக கட் பண்ணி போட்டு பண்ணுவோம். ரொம்பவும் சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்க, நான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் போட்டு கிளறேன். அவ்வளோதாங்க, கிளறி எடுத்துட்டேன். வளைகாப்பு கட்டு.